Praise the Lord. மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுடைய புத்திரர் என்று நாம் சொல்லிக் கொள்வோமே ஆனால் அதற்கு இந்த அடையாளம் நம்மிடத்துல காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். என்னது? நீ சமாதானம் பண்ணினாயே ஆனால், மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தாயே ஆனால் மாத்திரமே எனக்கு மகளாய் எனக்கு மகனாய் இருக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? நாமும் சமாதானமாய் இருக்க வேண்டும், மற்றவர்களையும் சமாதானப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, தள்ளப்பட்ட தேவதூதனாகிய லூசிபருடைய வேலையே ஆண்டவர் சிந்தின ரத்தமும் அவர் கொடுத்த ஜீவனும் வீணாய் போக வேண்டும், அவருடைய கரத்திலிருந்து செய்யப்படுகிற எல்லாமே ஒன்றுமில்லாமல் நாசமாக வேண்டும், அவற்றை சிதைத்து போட வேண்டும் என்று சொல்லிதான் அவன் விரும்புகிறான். கர்த்தருடைய கரத்திலிருந்து மனிதனுக்கு கொடுக்கப்படுவது சமாதானம். பிரியமானவர்களே, கொலோசையர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல அவர் கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி சமாதானத்தை உண்டு பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உனக்கு வைத்து போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு இருதயத்துல சமாதானம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று என்று சொல்லி ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதனாலதான் அவர் தன்னையே பலியாய் கொடுத்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு சமாதானத்தை அவர் கொடுத்து நம்மை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பி அவருடைய சமாதானத்தை நமக்கு வைத்து போகிறார். அதை சிதைக்க வேண்டும் என்று சொல்லிதான் சத்துரு கிரியை செய்கிறான். பிரியமானவர்களே, வேதாகமத்துல 6 இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சமாதானத்தின் தேவன், சமாதானத்தின் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 3 இடங்களில சமாதானத்தை சுவிசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சமாதானப்படுத்தினோமையானால் பிரச்சனையுள்ள ஒரு இடத்துக்கு கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட நம்ம போனோம்னா அங்கே சமாதானம் நிலவ வேண்டும். நமக்குள்ளாய் இருக்கிற ஆவியானவர் அந்த இடத்துல கிரியை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்டவர்களாய் தேவனுடைய புத்திரர்களாய் நாம் காணப்பட வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு சமமாக 3 இடத்துல வேதாகமத்துல நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல கர்த்தருடைய நாமம் என்று சொல்லப்படுகிறதுல ஒன்று அவர் சமாதான பிரபு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சமாதான பிரபு. ஆவியின் கனி 9ல ஒரு கனி சமாதானம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சமாதானமானது எவ்வளவு விசேஷமானது என்று சொல்லி இப்பொழுது நாம் அறிந்து கொண்டிருப்போமே. அதை நாம் இழந்து போகாதபடிக்கு எந்த சூழ்நிலையாய் இருக்கட்டும், எந்த இடமாக இருக்கட்டும், எந்த நேரமாக இருக்கட்டும், நாம் இருக்கிற எந்த வீடாக எந்த இடமாக இருந்தாலும் அங்கே சமாதானம் உண்டாக வேண்டும். பிரியமானவர்களே, நாமும் மற்றவர்களோடு சமாதானமாய் இருக்க வேணும். அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, கூடுமான மட்டும், ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லி இருக்கிறார், கூடுமான மட்டும் யாவரோடும் சமாதானமாய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் இருக்கிற, நாம் போகிற, வருகிற, தங்குகிற எந்த இடமாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில சமாதானம் உண்டாக வேண்டும். அந்த ஆத்துமாவினிடத்துல சமாதானம் உண்டாக வேண்டும். நாம் எதிர்த்து நிற்கிறவர்களாய் அல்ல, அனைவரையும் நேசிக்கிறவர்களாக, கிறிஸ்துவினுடைய சமாதானத்தை உலகம் முழுவதும் அனுப்புகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இதுதான் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லப்படுவதற்கு அடையாளமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். பிரச்சனையை உண்டு பண்ணுகிறவர்களாய் அல்ல, சமாதானத்தை கொடுக்கிறவர்களாக, சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.